நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mithuna rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பணம் பெரிதா பாசம் பெரிதா இந்த கலியுகத்தில் அப்படின்னு கேட்டா, வாயளவுக்கு வார்த்தை அளவுக்கு பாசம்தான் பெரிது என்று சொல்லிக்கொண்டு பணத்தை தான் மனதிற்குள் பெரிதாக நினைக்கக்கூடிய மனிதர்கள் இங்கே ஏராளம். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மத்தியில தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பணத்திற்காக சண்டை போடக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. அதே நிலத்துல அந்த பணத்தை சம்பாதிப்பதற்காகத்தான் நாமளும் ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட பண விஷயத்தில் யார் நம்மளை ஏமாற்றுவார்கள்? பணம் நமக்கு வர்ற விஷயத்துல யார் தடுப்பார்கள், கெடுப்பார்கள்? அதே பணத்தை யார் நமக்கு கொடுத்து உதவி பண்ணுவாங்க? யார் மூலமா நமக்கு வரவு இருக்கும்? யார் மூலமா நமக்கு செலவு இருக்கும்? யார் மூலமா பற்று வரவு செலவு திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கும் ஒருத்தர் மூலமாக. ஸோ இப்படிப்பட்டவர்களை நாம் தெரிந்து கொண்டால் வாழ்க்கையில், வாழுகின்ற வாழ்க்கையில் பொருளாதார பிரச்சனையிலிருந்து நாம் தப்பிக்க முடியும். ஸோ அதற்குண்டான பதிவாகத்தான் இந்த பதிவு இருக்க போது. கண்டிப்பா பதிவை ஃபுல்லா பாருங்க. இல்லை நம்ம சேனல்ல mithuna rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு sani peyarchi 2025 வருடத்தினுடைய புத்தாண்டு பலன் இரண்டுமே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். mithuna rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. இந்த வாழ்க்கை, இந்த உலகம் வேகமாக ஓடிக்கொண்டிருக்குது. இதுல நல்லது கெட்டது அப்படின்னு பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒவ்வொருத்தரும் அவருடைய சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக நல்லவர்களாக கெட்டவர்களாக இங்கே இருப்பாங்க. ஸோ அதனால யாரையும் நாம் காரணம் காட்டி சொல்ல முடியாது, சரிங்களா? இப்ப நான் சொல்லக்கூடிய பதிவு இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தெளிவாக புரிஞ்சுங்க, சரிங்களா? ஸோ இதுல தனிப்பட்ட முறையில் யாரடியும் பகைத்து கொள்ளக்கூடாது, இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ முதல்ல mithuna rasi thiruvathirai நட்சத்திரம். இந்த thiruvathirai நட்சத்திரம் அப்படின்றது ராகு பகவானுக்குரிய நட்சத்திரம். மிதுன ராசின்றது புதன் பகவானுக்குரியது. புதன் ராகு இந்த இரண்டனுடைய அம்சத்தில் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அதனால எப்போதுமே காளிகாம்பாள், துர்க்கை, விஷ்ணு பகவான், குறிப்பிட்ட ரங்கநாதர், இந்த தெய்வத்தினுடைய வழிபாடுகளை எப்பொழுதுமே நீங்க பண்ண பண்ண உங்களுடைய வாழ்க்கையில மென்மேலும் உயரத்தை எட்டுவீர்கள். உங்களுக்கு ஒரு மன நிம்மதி, ஒரு சந்தோஷம் அப்படின்றத இந்த தெய்வங்கள் உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும், சரிங்களா? ஸோ உங்களுடைய வேண்டுதலுக்கு உடனே செவி சாய்க்கும். இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ராகு பகவான் சர்ப கிரகம், சரிங்களா? ஸோ இந்த ராகு உச்சமடையக்கூடிய ஒரு வீடுன்னு பார்த்தா அது விருச்சகம். ஸோ விருச்சகத்துல அந்த ராகுவன் உச்சமடைறதுனால மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த விருச்சக ராசிக்காரங்களுடைய தொடர்பு வாழ்க்கையில ஏற்பட்டு தீரும். அவனோட பணம் கொடுக்கல் வாங்கல் நல்ல முறையில் திருப்பி திருப்பி ரிப்பீட் ரிப்பீட் ஆகியனா வந்துகிட்டே இருக்கும், ஓகேங்களா? விருச்சிக ராசியில பிறந்தாலும் சரி, அவங்க விருச்சிக லக்னத்துல பிறந்திருந்தாலும் சரி.
ஸோ உங்களுடைய விஷயத்தில் அவர்கள் கட்டுக்கோப்பாக இருப்பார்கள். கட் அண்ட் ரைட்டாக இருந்தாலும் கணக்கு வழக்கில் சரியா இருப்பாங்க. ஸோ அவர்களிடம் பணப்பழக்கம் தாராளம் வைத்துக் கொள்ளலாம். இதற்கு அடுத்தபடியா துலாம் ராசிக்காரர்கள் கண்டிப்பா நேர் வழியில் அவர்களுடைய பயணம் இருக்கும். உங்களுக்கு பல விதத்துல உங்களுடைய காதல், கல்யாணம், பிள்ளைகள் விஷயம், உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு விஷயம், இந்த விஷயத்துக்கெல்லாம் பண உதவி அவர் செய்வதாக இருப்பார்கள். உங்களுக்கு பண ரீதியான விஷயத்தில் கண்டிப்பா கை கொடுத்து காப்பாற்றுவார்கள். அது உதவியாக மட்டுமல்ல, அவருடைய கடமையாக அவர்கள் கருதுவார்கள். ஸோ துளாராசி துலா லக்னத்தை பிறந்தவங்க மூலமாகவும் பண வரவு என்பது உங்களுக்கு உண்டு. அதாவது ரிட்டன் எதிர்பார்க்காத ஒரு வரவு, சரிங்களா? அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க, திருப்பி நீங்க கொடுப்பீங்க. ஸோ இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா கன்னி ராசி. உங்களுடைய மிதுன ராசிக்கு அதிபதியாக புதன் பகவான் கன்னி ராசிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ கண்டிப்பா உங்க குடும்பத்திலேயோ நண்பர்கள் வட்டாரத்திலேயோ உறவுகள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான நபர்களாகவோ கன்னி ராசிக்காரங்க நிச்சயமா வந்தே தீர்வார்கள். மிதுனத்திற்கும் கன்னிக்கும் ஒரு ஈர்ப்பு விஷயம் உண்டு, கண்டிப்பா இருப்பாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கன்னிராசிக்காரங்க மூலமா உங்களுடைய படிப்பு, வண்டி வாகனம், சொத்துக்கள், sontha veedu போன்ற விஷயத்தில் அவருடைய தலையீடு, அவருடைய பண உதவி, பணத்தின் சம்பந்தம் கண்டிப்பான முறையில் இருக்கும். ஸோ அதனாலே ஒரு நன்மை இருக்கு. உங்களுக்கு கடன் கூட கொடுத்து ஹெல்ப் பண்ணக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அதுல நீங்க கவலைப்பட தேவையில்லை. ஸோ உங்களுடைய ஆபத்தான காலகட்டத்தில் அவர்களுடைய உதவி நிச்சயம் இருக்கும். ஸோ அவர் மூலமாக நன்மைகள் இருக்கும். பண ரீதியான வரவு அவர் மூலமாகவும் உண்டு. இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா கும்ப ராசியில பிறந்தவங்க. நிச்சயம் இந்த கும்ப ராசியில் பிறந்தவர் மூலமாக உங்களுடைய ஒரு தொழில் ஃபைனான்ஸ் மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட் பண்றீங்க, பெரிய அளவு ஒரு பணத்தை நீங்க ஒருத்தர் எதிர்பார்க்குறீங்கன்னா அது கும்பராசிக்காரங்க தாராளமா நீங்க எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு அவங்க மூலமாக மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம், பண உதவி, பண ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் மாற்று கருத்துல உங்களுக்கு ஒரு வேலை தொழில மிகப்பெரிய ஒரு பணம் பொருள் கிடைப்பதற்கு காரணம் அவர்களாக இருப்பார்கள். சரிங்களா? இதற்கு அடுத்த வழியா கடக ராசி மற்றும் கடக லக்னத்துல பிறந்தவங்க. ஸோ கண்டிப்பா உங்களுடைய சேமிப்பு உயர்வதற்கு, உங்க செலவை குறைப்பதற்கு இவர்கள் காரணமாக இருப்பார்கள். சரிங்களா? உங்களை அதட்டியோ, உங்களை திட்டியோ, உங்களை சொல்லி செலவை கட்டுப்படுத்தியோ உங்களுடைய சேமிப்பை உயர்த்துவாங்க. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இந்த ஐந்து rasi கடகம், கன்னி, துலாம், விருச்சகம் மற்றும் கும்பம், இந்த ஐந்து ராசியிலோ லக்னத்துல பிறந்தவங்க உங்களோடு இருந்தா அவர்கள் மூலமாக உங்களுடைய சேமிப்பு உயரும், வரவு வருமானம் கிடைப்பது நிச்சயம். சரிங்களா? ஸோ நேரடியாக மறைமுகமோ அவங்க மூலமா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதே போல பண விஷயம் உங்களுக்கு வரக்கூடிய விஷயத்துல தடுப்பவர்கள், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை தொழில கெடுப்பவர்கள், உங்களுக்கு வர வேண்டிய பங்கு லாபத்தை தடுப்பவர்கள் யார், அதை பத்தி தெரிஞ்சுக்குவோம். ஸோ அதுல முதல்ல வரக்கூடியது ரிஷபராசியில பிறந்தவங்க. நேரடியாகவும் மறைமுகமாகவும் இருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெயர் புகழ் முதல் பண லாபங்கள் வரை தடுப்பவர்களாக அவர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதுக்கு தனிப்பட்ட முறை அவங்க காரணம் இல்லை, அது அவங்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலையாக கூட இருக்கலாம் வாழ்க்கையில. சரிங்களா? ஸோ ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க. ஸோ இதற்கு அடுத்தபடியா நம்ம பார்க்கக்கூடியது அப்படியே மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்க. ஸோ அவங்க மூலமாகவும் பணம் காசு அவங்கள்ட்ட கொடுக்கும்போது அவங்க காணாம போகலாம், இல்லை பணம் காசு கொடுக்க முடியாத சூழ்நிலை அவர்கள் ஏற்படலாம். அவங்க மூலமாக அந்த பண ரீதியான ஒரு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை கூட உங்களுக்கு உருவாகலாம். ஸோ அதில் நீங்கள் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் இருந்து கொள்ள வேண்டும். இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா மேச ராசியில பிறந்தவங்க.
ஸோ உங்களுடைய பணமானது அவர்களிடம் போய் சேரும். அவர்களிடமிருந்து நீங்கள் லாபத்தை எதிர்பார்க்கவே முடியாது. சரிங்களா? ஸோ அவர்களிருந்து பெரிய அளவு பணம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத எதிர்பார்க்க முடியாது. அவர்களிடம் கொடுக்கல் வாங்கி வைக்கும் போது நஷ்டம்தான் உங்களுக்கு. அதுக்கு அடுத்து சிம்ம ராசியில பிறந்தவங்க அல்லது சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க. ஸோ அவங்க மூலமாக உங்களுடைய முயற்சிக்கு ஒரு முட்டுக்கட்டை இருக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வெற்றி வாய்ப்புகள் பண விஷயத்துல, ஒரு வேலை விஷயத்துல, தொழில் விஷயத்துல கிடைக்காமல் போகலாம். ஸோ அரசாங்க விஷயம் இல்லை கோர்ட்டு கேஸ் விஷயத்துல அவங்களோடு நீங்கள் போட்டிட்டால், சண்டையிட்டால் லாஸ் உங்களுக்கு தான். ஸோ இந்த ராசிக்காரர்கள், அதாவது மேசம், சிம்மம், ரிஷபம் மற்றும் மகரம். ஸோ இந்த ராசிக்காரர்களோட தொடர்பு ஏற்படும் போது அவங்களோட பணம் கொடுக்கல் வாங்கும் விஷயத்துல கவனம் தேவை. உங்களுடைய பணம் சேமிப்பு சம்பந்தமான விஷயத்தில் அவருடைய தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ உங்களோட வெளிப்படையான பண பரிமாற்றம் அவர்கள் மூலமாக பாதிப்படைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ அவர்கள் நேரடியாக மறைமுகமாக உங்களுக்கு பண ரீதியான பிரச்சனை, சிக்கல், தடை ஏற்பட வாய்ப்புண்டு. கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்கணும். இதுக்கு காரணம் அவங்க அல்ல, அவனுடைய சந்தர்ப்ப சூழ்நிலையாக கூட இருக்கலாம். சரிங்களா? ஸோ எல்லோரும் அவரவர் வாழ்க்கையில் சுயநலமாக இருக்கக்கூடியது சகஜம். ஸோ அந்த மாதிரி சின்ன விஷயங்களை காரணத்தினால உங்களுடைய வாழ்க்கையில் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். மற்றபடி அவங்க தான் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லிக்க முடியாது. சரிங்களா? ஸோ இப்போ இதற்கு அடுத்து ஈக்குவலாக இருக்கும். வரவு செலவு இவங்ககிட்ட ஈக்குவலாக இருக்கும். கொடுத்த பணம் ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கும், திருப்பி பணம் கேட்பாங்க. இந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல் கரெக்டாக இருக்கும். அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணால் பதிலுக்கு நமக்கு திருப்பி ஒரு உதவி பண்ணுவாங்க. அப்படி ஈக்குவலாக பண விஷயத்தில் இருக்கக்கூடியவர்கள், சரிசமமாக இருக்கக்கூடியவர்கள் அவங்க யாருன்னா மீனம் மற்றும் தனுசு. மீன ராசியிலோ அல்லது மீன லக்னத்திலோ பிறந்தவங்க, அடுத்து தனுசு ராசியிலோ தனுசு லக்னத்திலோ பிறந்தவங்க. ஸோ ரெண்டுக்குமே அதிபதி guru தான். உங்களுடைய mithuna rasi யை பொறுத்தவரை ராசிநாதன் புதன் பகவான். அந்த புதனுக்கு guru பகை கிரகம் தான். ஸோ அவங்க வாலண்டியரா கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் நீங்கள் இருக்க மாட்டீங்க. அதாவது தனுசும் மீனமும் கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மனநிலையில் இருக்க மாட்டீங்க. ஏன்னா கொடுக்கக்கூடியவருடைய மனநிலை ரொம்ப அகங்காரமாகவோ ரொம்ப ஆணவமாகவோ இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள மனம் யாருக்குமே இருக்காது இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல் உருவாகலாம். ஆனா உங்களிடமிருந்து நீங்க செய்ய வேண்டிய விஷயத்தை நீங்க செஞ்சு முடிச்சிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ எப்படியாக இருந்தாலும் ரொம்ப நன்மையோ ரொம்ப தீமையோ பண விஷயத்தில் மீனம் மற்றும் தனுசு ராசிக்காரர் மூலம் ஏற்படாது. கொடுக்கல் வாங்கல் சரிசமமான முறையில் ஈக்குவலாக இருக்கும். அவங்க மூலமா ஒரு தொழில் வேலை விஷயங்கள் உங்களுக்கு அமைஞ்சாலும் அதை நீங்க வந்து கரெக்டான முறையில் மேனேஜ் பண்ணி கொண்டு போயிருவீங்க. பெரிய அளவு பாதிப்பும் ஏற்படாது, பெரிய அளவு லாபமும் கிடைக்காது. சரிசமமா உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு தான் உண்டு. ஸோ அவங்கள பற்றி கவலைப்படுறதில்லை. சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். mithuna ராசிக்காரங்களுக்கு பண பொருளாதாரம் நல்லபடியா இருக்கணும்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி ஸ்ரீரங்க ரங்கநாதருடைய தரிசனம், ரங்கநாதருடைய வழிபாடுகள் தவறாம பண்ணுங்க. குறிப்பிட்டு வெள்ளிக்கிழமை என்று பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப விசேஷம். ரங்கநாதரை நீங்க எப்படி தரிசனம் பண்றீங்களோ அதே போல அம்பாளையும் தரிசனம் செய்து கொள்ளுங்கள்.
ஸோ அது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதன் மூலமாக பண ஆதாயம், பொருளாதார பிரச்சனை சரியாகும். இதை மட்டும் தாராளமாக நீங்கள் பண்ணிக்கங்க. ஸோ நல்லது, நாம் இன்றைய mithuna rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பலன் பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் உள்ள ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.